தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புயலை கிளப்பியுள்ள தவெக நிர்வாகியின் ஆடியோ என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகி ஒருவருடன் ஜான் ஆரோக்கியசாமி பேசும் வீடியோ லீக் ஆடியோ லீக் ஆகியுள்ளது. அந்த ஆடியோவில் கட்சி நிலவரம் சரியில்லை என்றும் இப்படியே சென்றால் இரண்டு சதவீத வாக்குகள் கூட தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்காது என்றும் அந்த நிர்வாகி கூறியுள்ளார். இந்த ஆடியோவானது சமூக வலைதளங்களில் வெளியானது. எப்படி லீக் ஆனது என்பது தெரியவில்லை. இதனால் தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர், தலைவர் உள்ளிட்டோர் அதிர்ச்சி அடைந்தனர். நாளைய தினம் இதற்காக அவசர கூட்டத்தை விஜய் கூட்டியுள்ளார். பனையூரில் இந்த அவசர கூட்டம் நடைபெறுகிறது. மாவட்ட செயலாளர் அனைவரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கின்றனர். புஸ்ஸி ஆனந்த் இதற்கு விளக்கம் அளிக்க உள்ளார். தவெக நிர்வாகிகளின் ஆடியோ எப்படி லீக் ஆனது என்பது தெரியவில்லை. தவெக நிர்வாகிகள் சமீப காலமாக சோர்வடைந்துள்ளனர். நடிகர் விஜய் அவர்கள் பரபரப்பு அரசியலில் ஈடுபடவில்லை, தீவிர அரசியலில் ஈடுபடவில்லை என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை பல அரசியல் தலைவர்கள் கூறி வருகின்றனர். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி, பணத்துக்கு மாலை போடணும்னா கூட பனையூருக்கு தான் கொண்டு வரணும் என்று அவரை அசிங்கப்படுத்தி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தவெக நிர்வாகி ஆடியோ வெளியானது தமிழக அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது.